France வாழ் இலங்கையர்கள் ஒரு இலங்கை கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வாறான வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். இந்த காணொலியில நாங்கள் எவ்வாறான படிவங்களை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும், என்னென்ன ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும், எவ்வளவு கட்டணங்களை நீங்கள் செலுத்த வேண்டும், அத்தோடு எவ்வளவு காலத்திற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டும், இது தொடர்பாக முழுமையான காணொலியை தான் நாங்கள் இன்றைக்கு உள்ள பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலியை பார்க்கும் முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனே கிளிக் பண்ணணும். அப்போ தான் இது போன்ற இதோடு தொடர்புடைய காணொலிகளை நான் எதிர்காலத்தில் பதிவேற்றம் செய்யும் போது உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும், மற்றவர்களோடு பகிரக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரான்ஸ் வாழ் இலங்கையர்கள் தங்களது கடவுச்சீட்டுகளை விண்ணப்பிக்கும் போது எவ்வாறான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இங்க இங்கே இலங்கை தூதரகம் வந்து நாங்கள் நினைச்ச மாதிரி எங்கள் சொந்த வீடு போல நாங்கள் போயிட்டு பயன்படுத்த முடியாது. அங்கே அதிகாரத்தில் இருக்கிறவங்க சில குளறுபடிகளை செய்வாங்க, சில குழப்படிகளை செய்வாங்க, எங்களுக்கு ஏற்ற வகையில் வேகமாக செயற்பட மாட்டாங்க. எங்களுக்கு அவசரம் என்ன, எங்களோட கடவுச்சீட்டு எங்களுக்கு வேணும். அப்போ நாங்கள் பிரான்ஸ் தூதரகத்துக்கு போயிட்டு நாங்கள் கதைக்க போகிறோம்னு சொன்னால் அங்கே ஒரு நெறிமுறைகள் இருக்குது. அலுவலக ரீதியான ஒரு நெறிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ள தான் போக இயலும். இந்த டைமை மீறி போகணும்னு சொன்னால் எங்களை உதாசீனப்படுத்துவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் திங்கள் முதல் வெள்ளி வரை அலுவலக நாட்களில் ஒன்பது மணி தொடக்கம், காலையில் ஒன்பது மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் உங்களோட இந்த பாஸ்போர்ட் அலுவலகம் தொடர்பான, அதாவது இலங்கை கடவுச்சீட்டு அலுவலகம் தொடர்பான ஆவணங்களை அவங்க பரிசோதிப்பாங்க, பாரம் எடுத்துக்கொள்ளுவாங்க, பெற்றுக்கொள்வாங்க. என்ன அந்த டாக்குமெண்ட்ஸ் தொடர்பான செயற்பாடுகளை நீங்க இந்த டைம்ல மேற்கொள்ளலாம். அதற்கு பிறகு இந்த மூன்று மணியிலிருந்து பின்னிரம் ஐந்து மணி வரை டைம்ல, அதாவது வந்து இந்த இடைப்பட்ட இரண்டு மணி காலத்துக்குள்ள உங்களோட ஆவணங்களை பெற்றுக்கொள்ளலாம். அது பாஸ்போர்ட் சம்பந்தமா இல்லை என்ன சம்பந்தமாகவும் இலங்கையர்கள் இலங்கை தூதரகத்தில் போயிட்டு இந்த மூன்று மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய ஆவணங்கள், உறுதிப்படுத்தல் ஆவணங்கள், அத்தாட்சி ஆவணங்கள், அதே போல இந்த கடவுச்சீட்டுகள் அல்லது தொலைந்து போன கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தது தொடர்பான மறுமொழிகள், இது தொடர்பான விடயங்களை வந்து நீங்க மூன்றுல இருந்து அஞ்சுக்குள்ள பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்களிடமிருந்து ஒரு விஷயத்தை நீங்க இலங்கை அரசாங்கத்துக்கு அனுப்புறதாலும் சரிதான், இலங்கை இமிகிரேஷனுக்கு அனுப்புறதாலும் சரிதான், இந்த கடவுச்சீட்டு தொடர்பாகவோ இல்லை மற்ற ஏனைய விஷயங்கள் தொடர்பாகவோ நீங்கள் காலை ஒன்பது மணி தொடக்கம் ஒரு மணிக்குள்ளதான் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் இது தொடர்பாக உரையாடலாம், பேசலாம், செயற்படலாம். அப்ப நீங்கள் ஒரு கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கணும்னு சொன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பிரான்ஸ் Sri Lanka எம்பசிக்குள்ள போயிட்டு, அதாவது இலங்கை பிரான்ஸ்ல எம்பசி இருக்கு தானே, பாரிஸ்ல இருக்கிற எம்பசி, அதுல வலைதளத்துக்குள்ள போயிட்டு நீங்கள் முதல்ல அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். பிரான்ஸை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும், இங்க எல்லாத்துக்கும் ராந்தேவ் ராந்தேவ் ராந்தேவ்ன்ற மாதிரி. அதே மாதிரி இந்த எம்பசிக்கு நீங்க போறதுன்னு சொன்னா முதல்ல இந்த அப்பாயின்மெண்ட் எடுத்த பிறகு நீங்கள் அங்க பிரான்ஸுக்கு இன்ன டைம்ல, அதாவது அந்த இலங்கை எம்பசி தூதரகத்துக்கு வந்து இன்ன டைம்ல இத்தனை மணிக்கு நீங்க வரணும்னு சொல்லி உங்களுக்கு அங்க தரப்படும் தானே இந்த திகதியில நீங்கள் அங்க போகலாம். ஆனா ஒன்றை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், நீங்கள் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுக்க முதல்ல அங்க பாஸ்போர்ட்டுக்கான, அதாவது இலங்கை கடவுச்சீட்டுக்கான படிவத்தை கட்டாயம் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். இது தொடர்பாக இது எவ்வாறு பூர்த்தி செய்கிறது, இதனோட விளக்கம் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் காம் Nerikkalam dot com என்ற வலைதளத்துக்கு போயிட்டு நீங்கள் அங்கே பார்க்கலாம். உங்களுக்கு நான் பிரான்ஸ் இலங்கை கடவுச்சீட்டு எடுப்பது எப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் பா இல்லாட்டி சர்ச்சில் போயிட்டு பாஸ்போர்ட் ஒன்று அடிச்சிங்கன்னாவே அது உங்களுக்கு வேறு எல்லா நாட்டுக்குரிய பாஸ்போர்ட்டும் வேறு. இப்போ பிரான்ஸுக்குரியதில் அதில் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த படிவம் என்ன படிவம், கே படிவம், அதாவது கே என்று எழுத்திடப்பட்ட படிவம் தான் நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். உங்களுடைய சுய முழு விவரங்கள் எல்லாம் உள்ளடக்கி இந்த படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்த பிறகுதான் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு விண்ணப்பிக்க வேண்டும். அதனுடைய லிங்க் வந்து இங்கே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் காம்லேயும் நான் வந்து உங்களுக்கு இந்த லிங்கை கொடுத்துருக்கேன். அதாவது முதல் கட்டமாக நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். நீங்கள் இவ்வாறு உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் எடுத்த பிறகு நீங்கள் பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் சில ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது இந்த திகதியில் இந்த நேரத்தில் உங்களுக்கு அங்க சந்திப்பு ஒன்று இருக்குது. இலங்கை தூதரகத்தில் இந்த கடவுச்சீட்டு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இருக்குது. நீங்கள் அப்ப அந்த இடத்துக்கு நீங்க போகும்போது கொண்டு போக வேண்டிய ஆவணங்கள் முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பூர்த்தி செய்யப்பட்ட சரியான முறையில் பூர்த்தி செய்யப்பட்ட ஆவணம். என்னன்னு சொன்னா இந்த முறையில் அந்த சரியான முறைன்ற பாகிற காரணம் என்னன்னு சொன்னா அந்த ஆவணத்துல ஏதோ சின்ன பிழை இருந்தா கூட உங்களோட பாஸ்போர்ட் உங்களோட கைக்கு இலங்கை கடவுச்சீட்டு கைக்கு கிடைக்கிற கால அளவு வந்து அதிகரிச்சு கொண்டே போகும். அப்ப நீங்கள் இந்த பூர்த்தி செய்யப்பட்ட ஆவணம், இந்த ஆவணத்தோட உங்களுடைய பிறப்பு சான்றிதழ், முதலாவது விஷயம் உங்களோட பிறப்பு சான்றிதழ் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். தமிழோ சிங்களமோ இருந்தால் அதை நீங்கள் ஒரு பிரதியாக கொடுக்கலாம், ஆனால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்க வேண்டும். இரண்டாவது விடயம், நீங்கள் இங்க பிரான்சில் தான் இருக்கிறீங்கன்னு உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள். மூன்றாவது விடயம் உங்களோட தேசிய அடையாள அட்டை. ஓகே, உங்களுக்கு ஒரு டவுட் வரும், நான் ஒரு பத்து வயசுல இங்க பிரான்ஸுக்கு வந்தேன், எனக்கு எப்படி தேசிய அடையாள அட்டை இருக்க மாட்டேன். அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் இலங்கை தூதரகத்துக்கு நிரூபிக்க வேண்டும், நீங்க பத்து வயசுல இங்க வந்துட்டீங்க, அதில் தேசிய அடையாள அட்டை இல்லை, ஆனால் நீங்கள் ஒரு இலங்கை பிரஜை என்று நிரூபிக்க வேண்டும். எப்படி நிரூபிக்க முடியும்? உங்களுடைய தாய் தந்தை சகோதரத்தினுடைய ஆவணங்களூடாக. அது தேசிய அடையாள அட்டையாக இருக்கலாம், அல்லது அவர்களது பிறப்பு சான்றிதழாக இருக்கலாம், அப்போ அல்லது அவர்கள் அங்கிருந்து வரும்போது குடியுரிமை சான்றிதழ் பெற்றிருந்தால் ஏதோ ஒரு வழியில நீங்க நிரூபிக்க முடியும். அடுத்தது வந்து உங்களோட பாஸ்போர்ட்ல நீங்கள் ஒரு திருமணமானவராக இருந்தால் உங்களோட குடும்பம் தொடர்பான விவரங்களை அதுல பாஸ்போர்ட்ல நீங்க பதிவு சொன்னா, அந்த கடவுச்சீட்டுல பதிவு சொன்னா அது தொடர்பான ஆவணங்கள், அது தொடர்பான ஆவணங்கள்னு சொன்னா தெரியும். உங்களோட பிள்ளைகள்னு சொன்னா உங்களோட பிள்ளைகளோட பிறப்பு சான்றிதழ், அடுத்தது வந்து உங்களோட திருமண சான்றிதழ். இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் உங்களுக்குரிய அந்த கால நேரத்துக்கு அங்க அவங்கள சந்திக்க போய்களை கொண்டு போகணும். அதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது எல்லா ப்ரொசீஜரும் எல்லா செயற்பாடும் வந்து ஒரே மாதிரி தான். சில நேரங்களில் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருந்த பாஸ்போர்ட், அதாவது கடவுச்சீட்டு துளைஞ்சிட்டது அல்லது களவாடப்பட்டதுன்னு சொன்னா, அல்லது கிழிஞ்சிட்டு ஏதோ ஒரு ரீசனுக்காக நீங்க திரும்ப அப்ளை பண்றீங்கன்னு சொன்னா உங்களோட பழைய பாஸ்போர்ட் கொப்பி, அது தொடர்பான விவரங்கள், அப்படி இல்லை எதுவுமே இல்லைன்னு சொன்னா உங்களோட கைப்பட ஒரு கடிதம், இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு நடந்ததுன்னு சொல்லி நீங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்க போலீஸுக்கு போயிட்டு ஒரு போலீஸ் கிளியரன்ஸ் அல்லது ரிப்போர்ட், இப்படியான விஷயத்தெல்லாம் பாஸ்போர்ட் தொலைஞ்சது இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி உறுதிப்படுத்துறதுக்கு போலீஸ்ல ஒரு ரிப்போர்ட் அல்லது கிளியரன்ஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் இலங்கை தூதரகத்துக்கு சென்று அங்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தில் நீங்கள் அவரோட கலந்துரையாடி எல்லாம் உங்களோட சைன் கையொப்பம் எழுத்தெல்லாம் வச்சு கிச்சிட்டு நீங்கள் இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தோட இந்த ஆவணங்களை எல்லாம் அங்கே ஒப்படைச்சிட்டீங்க. ஒப்படைக்கும் போது உங்களுடைய இந்த பாஸ்போர்ட்டுக்கான கட்டணம், அதாவது நீங்கள் பிரான்ஸ்லேருந்து இலங்கை கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கு செலுத்த வேண்டிய கட்டணம் மொத்தமாக நூற்றி நாற்பது பிளஸ் பத்து யூரோ நூற்றி ஐம்பது யூரோ நீங்கள் பணம் செலுத்த வேண்டும். இந்த வீடியோ போடைகளை சில வேளை இன்றைய ஈவினிங் அந்த கட்டணம் மாறலாம், நாளைக்கு மாறலாம். அது அந்த கன்சல்டிங்கை பொறுத்து, அதாவது இலங்கை தூதரகத்தில் இருக்கிறவங்களோட அறிவுறுத்தலை பொறுத்து நீங்கள் அந்த பணத்தை செலுத்தணும். முக்கியமான விஷயம், இது பணமாகத்தான் செலுத்தலாம். அதாவது நீங்கள் கிரெடிட் கார்டுலையோ அல்லது டெபிட் கார்டுலையோ எந்த ஒரு வழியிலையோ ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர்ல எதுலேயும் வந்து இந்த பணத்தை நீங்கள் செலுத்த முடியாது. அங்கே வந்து நேரடியாக இது பணமாக நீங்கள் செலுத்தணும். அப்போ நீங்கள் நூற்றி நாற்பது ப்ளஸ் பத்து நூற்றி ஐம்பது யூரோ வந்து அங்கே நீங்கள் உங்களோட கட்டணமாக செலுத்தணும். இப்படியெல்லாம் செலுத்தின பிறகு உங்களோட பாஸ்போர்ட்டுக்குரிய விண்ணப்பங்கள் தயார் நிலைப்படுத்தி இலங்கை இமிகிரேஷனுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து மறுமொழி வரும் வரைக்கும் நீங்கள் எவ்வளவு காலம் காத்திருக்கணும்? சாதாரணமாக மூன்று தொடக்கம் ஆறு மாத காலப்பகுதிக்கு நீங்கள் காத்திருக்கணும். ஆனால் இதுல இலங்கை தூதரகத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த காத்திருப்பு காலம் வந்து தங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி, இந்த காத்திருப்பு காலத்திற்கும் தங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. சில வேளை இது நீடிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பூர்த்தி செய்கிற உங்களோட விண்ணப்ப படிவங்கள் வந்து சரியான முறையில பூர்த்தி செய்யப்பட்டதுன்னு சொன்னாங்க. அங்கு கேட்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய சரியான முறையில் பூர்த்தி செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்ட ஆவணங்கள் சரியான முறையில் ஒப்படைக்கப்பட்டால் அந்த குறிப்பிட்ட காலவரை மூன்று தொடக்கம் ஆறு மாத காலப்பகுதிக்குள்ள உங்களோட கடவுச்சீட்டு உங்களோட கைக்கு வந்து சேரும். அப்படி இல்லை, நீங்கள் ஆவணங்கள் போதிய அளவில் அங்கே ஒழுங்காக கொடுக்கவில்லை அல்லது உங்களோட பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது, எழுத்து பிழைகள் இருக்குது அல்லது ஏதாவது டேட்டு பிழைகள் இருக்குது என்று சொன்னால் அது அங்கே நேரம் எடுக்கும். அவங்க வந்து மீள் பரிசீலனை செய்து வேறு தரவுகளோட ஒப்படைக்குள்ள அங்கே இன்னும் நாள் எடுக்கும். ஸோ நாங்கள் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துருக்கோம், உங்களுக்கு நார்மலாகவே விளங்கும் சின்ன ஒரு விஷயம். ஆனால் என்ன, விளங்காதவர்களுக்கு விளங்குற வகையில் நான் வடிவம் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். அதாவது பிரான்ஸ்ல இருக்கிறவங்க இலங்கை கடவுச்சீட்டை ஒன்றை பெற்றுக்கொள்றதுக்கு என்னென்ன வழிமுறைகளை கையாளணும். முதலாவது விஷயம், நீங்கள் உங்களோட விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யணும். கே என்ற விண்ணப்ப படிவம். இது தொடர்பான தகவல்கள் என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் காம்ல இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் பாஸ்போர்ட் என்று சர்ச் பண்ணாவே இருக்கு, உங்களுக்கு வரும். ஸோ அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் சரியான ஒழுங்கான முறையில் பூர்த்தி செய்த பின்னர் அப்பாயின்மெண்ட் என்று எடுக்கணும். உங்களுக்கு பிரான்ஸ்ல பொறுத்த எல்லா இடமும் தெரியும் உங்களுக்கு, ராந்தேவ் ராந்தேவ்னு சொல்லி. அதே மாதிரி இந்த Sri Lanka, அதாவது இலங்கை எம்பசி தூதரகத்தில் வந்து நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு எடுக்கணும். அந்த டேட் அந்த நேரத்துக்கு நீங்கள் அங்கே போகக்குள்ள உங்களோட விண்ணப்ப படிவம், பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தோட நான் குறிப்பிட்ட உங்களோட பிறப்பு சான்றிதழ், தேசிய அடையாள அட்டை, அதோட நீங்கள் இங்கே பிரான்ஸில் இருக்கிறதுக்குரிய அனுமதி, அந்த விசா தொடர்பான ஆவணங்கள், அதோட அப்படி உங்களுக்கு தேசிய அடையாள அட்டை இல்லைன்னு சொன்னால் உங்களோட தாய் தந்தையோர் அல்லது சகோதரர் இலங்கை நேஷனாலிட்டி தொடர்பான ஆவணங்கள், இதெல்லாம் எடுத்துக்கொண்டு நீங்கள் அங்கே போகணும். அப்படி இல்லை உங்களோட பாஸ்போர்ட் துளைஞ்சிட்டோ கிழிஞ்சிட்டோ காணாமல் போயிட்டு இல்லை களவாடப்பட்டுன்னு சொன்னால் அதுக்கான போலீஸ் அறிக்கையை நீங்கள் கொண்டு போகணும்.
அதோட நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உங்களோட ஃபோட்டோ, புகைப்படம், பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கொண்டு போகணும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகணும் புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறவர்கள். அப்போ இதெல்லாம் கொண்டு போய் நீங்கள் அங்கே ஒப்படைக்கும் போது உங்களுக்குரிய கட்டணமாக நூற்றி நாற்பது ப்ளஸ் போஸ்ட் பண்ணுறதுக்குரிய பத்து யூரோ பணத்தோட மொத்தமாக நூற்றி ஐம்பது யூரோ நீங்கள் பே பண்ணணும். இந்த நூற்றி ஐம்பது யூரோ கட்டணம் செலுத்தின பிறகு உங்களுக்குரிய ஆவணம், அதாவது நீங்கள் ஆவணங்கள் ஒப்படைச்சிருக்கீங்க, பணம் செலுத்திருக்கீங்க, அத்தாட்சி ஆவணம் கையில் தரப்படும். அதை நீங்கள் கவனம் வச்சுக்கொள்ளணும். அதன் பிறகு குறிப்பிட்ட காலவரை மூன்று தொடக்க ஆறு மாதங்களுக்குள்ள உங்களோட பாஸ்போர்ட், அதாவது கடவுச்சீட்டு தொடர்பான நடைமுறைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கும். குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ள அது வந்து செல்லன்னு சொன்னால் நீங்கள் திரும்பவும் உங்களோட கன்சல்ட், அதாவது இலங்கை தூதரகத்தில் போயிட்டு அது தொடர்பாக விசாரிக்கலாம் அவசர தொலைபேசி இலக்கங்களூடாக ஆறு மாத காலத்துக்கு பிறகு, அவர் தர்ற அந்த தேதிக்கு பிறகு. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் காத்திருக்கத்தான் வேணும். என்னென்னு சொன்னால் அங்கே நீங்கள் கொடுக்கப்பட்ட ஏதோ ஒரு தரவு வந்து அங்கே பிள்ளையா இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அதால் மீள்பரிசீலனைக்காக மீண்டும் காலங்கள் அதிகரித்து கொண்டு போகும். ஸோ இதுதான் புதிதாக ஒரு பாஸ்போர்ட்டை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறை. அதே போல இதுதான் ஒரு துளைஞ்ச அல்லது கிழிஞ்ச அல்லது காணாமல் போன களவாடப்பட்ட பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்வதற்கு வழிமுறைகள். ஆனால் என்ன, அதில் நீங்கள் போலீஸ் சென்டர் இல்லாட்டியும் பரவாயில்ல, பாஸ்போர்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கான எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுக்கு வந்து கட்டாயம் நீங்கள் துளைஞ்சு அல்லது கிழிஞ்சு களவாடப்பட்ட பாஸ்போர்ட்டுகளுக்கு வந்து நீங்கள் கட்டாயம் போலீஸ் என்ட்ரியோட தான் போகணும். ஸோ அதுதான் இங்கே இறுக்கமான ஒரு நிபந்தனையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரான்சிலிருந்து இலங்கை கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் அல்லது நடைமுறைகள். ஸோ உங்களோட உறவு நண்பர்கள் யாரும் பிரான்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்குமே தேவையான விஷயம். இந்த இது தொடர்பான விஷயம் தெரிஞ்ச பெரியவங்க எல்லாம் இந்த வீடியோ வந்து இக்னோர் பண்ணிடுங்க. தெரியாத நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க. இது தொடர்பான விஷயங்கள் தெரியாதவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட உறவுகளுக்கும் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதே போன்று இது தொடர்பான மீண்டும் ஒரு வீடியோவில் கட்டாயம் சந்திப்போம்.